தமிழர்களே, அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். கனம் நடுவர் அவர்களே, எனக்கு முன்பாக பேசிய புலவரையா அவர்கள், இப்பெல்லாம் கார்ல வர்றப்போ செக் பண்றாங்க, படிச்சவன் இருக்கிறானா அப்படின்னா செக் பண்றாங்க அப்படின்னா, ஏன் உள்ள ஏதாவது பணம் இருக்கான்னு பாக்குறாங்க. அதுல இருந்தே தெரியலையா புலவர் அவர்களே, பணம் இருக்கிறவர்கள் நினைத்தால் ஒரு தேசத்தை யார் ஆள்வது என்பதையே தீர்மானிக்கிற வலிமை பணத்திற்குத்தான் இருக்கிறது. ஆல்ஃபிரட் நோபல்னு ஒரு அறிஞன் இருந்தான். அவன் ஒரு நாள் இறந்து போயிட்டான்னு தவறா செய்தி வந்துருச்சு. பத்திரிகையிலெல்லாம் ரொம்ப கடுமையாக அவனை விமர்சனம் செய்தார்கள். நான் இறந்தால் நல்லபடி என்னை கொண்டாட வேண்டும் அப்படின்னு நினைச்சு அவன் என்ன செஞ்சான், தன்னுடைய சொத்து முழுவதையும் சமுதாயத்தில் சிறந்த கண்டுபிடிப்புகளை உருவாக்குகிறவர்களுக்கு ஆண்டுதோறும் பரிசளிக்க வேண்டும், உலகிலேயே நான் வழங்கும் அந்த பரிசுதான் பெருந்தொகையாக இருக்க வேண்டும் என்று நோபல் பரிசை நிறுவினால் ஒரு செல்வந்தன் நினைத்தால் கல்வியாளர்களையும் கண்டுபிடிப்பாளர்களையும் கூட மிகப்பெரிய அளவில் அங்கீகரிக்க முடியும்.
ம்.
நீங்க நல்லாசிரியர் விருதே வாங்கி இருந்தாலும் கல்லாவுல காசு இருந்தாதான் காரம் தள்ள முடியும்.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், அவர் ஆசிரியராக வேலை செஞ்சாரு, மாதா மாதம் சம்பளம் வரும் அப்படின்றதுக்காகத்தான் அந்த வேலைக்கு போனாரே தவிர, நான் இப்படி யோசிச்சு பாருங்க, இனிமே உங்களுக்கு சம்பளம் கிடையாதுங்க, ஒன்னாம் தேதி ஆனா உங்களுக்கு ஒரு தொல்காப்பிய புத்தகம், ஒரு திருக்குறள் புத்தகம், ஒரு எட்டு தொகை, அதுலயே ஒரு கலித்தொகை, இந்த தொகையை தவிர வேற எந்த தொகையும் தரமாட்டேன்னா அவரே தொகை தவன்னு தொலைச்சிருப்பார். அவர் ஏன் இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாரு? வேற ஒண்ணும் இல்லை நடுவர் அவர்களே, அவர் முப்பது நாள்ல மாசம் முப்பத்தஞ்சு கூட்டம் பேசுறாரு, ஒவ்வொரு கூட்டத்திலையும் ஒரு லட்சம் ரூபாய் வாங்குறாரு.
ஏய்யா, அவர் வீட்டுக்கு ஈடி போடணும்னு நினைக்கிறீங்களா?
இது தவிர அவருக்கு ஊட்டியில ஒரு வீடு இருக்கு, கொடைக்கானல்ல ஒரு வீடு இருக்கு, குரோம்பேட்டையில ரெண்டு வீடு இருக்கு. இதெல்லாம் ஒரு உதாரணம் தான், உண்மை இல்லை. இப்ப எனக்கு திருமணம் ஆயிடுச்சுங்க, ஒரே ஒரு மனைவி தான் இருக்கிறாங்க, இது உண்மை, உதாரணம் இல்ல. உங்களுக்கு என்ன உறவு இருந்தாலும், பட்டம் இருந்தாலும், படிப்பு இருந்தாலும், விருது இருந்தாலும், ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்தவுடன் உங்கள் கணக்கில், வங்கி கணக்கில் மிகப்பெரிய தொகை இருக்கிறது என்றால் அதைவிட நிம்மதி, ஆனந்தம் வேறு எந்த உறவும் படிப்பும் தராது.
நான் கேட்கிறேன், இங்க இவ்வளவு பெண்கள் தாய்மார்கள்லாம் இருக்கிறீங்கம்மா, நான் ஒண்ணு கேட்கிறேன். ஒரு கல்யாணம், ஒரு காது குத்து, ஒரு குடும்ப நிகழ்ச்சி அப்படின்னு போறீங்கன்னா எதுக்காக கழுத்துல சங்கிலி, கையில வளையலு, காதுல தோடு, மூக்குத்தி எல்லாம் போட்டு ஏன் போறீங்க? படிச்சவங்களா இருந்தா உங்க டிகிரியை கழுத்துல லேமினேட் பண்ணி தூக்கி போட்டு போக வேண்டியதானே? ஏன்னா நடுவர் அவர்களே, நான் இன்னொன்று யோசித்து பார்க்கிறேன் நடுவர்களே, சமுதாயத்தில் வறுமை எங்கே இருக்கிறதோ அங்கே ஒழுக்கக்கேடுகள் அதிகமாக இருக்கும். ஒரு மனிதனை ஒழுக்கம் உள்ளவனாக கட்டுப்படுத்தி வைத்திருப்பதே செல்வம் தான்.
ம்.
அவ்வளவு ஏங்க, வயதான காலத்தில் ஒருவர் படித்த பட்டமும் பெற்ற கல்வியும் பயன் தரவில்லை என்றாலும் ஒருவர் வாங்குகிற பென்ஷன் என்பதுதான் ஒரு நாளும் அவரை கைவிடாது. ஒருத்தன் புது கவிதை எழுதினாங்க, அதுக்கு பென்ஷன்னே அதனாலதான் பேரான். உங்கள் பெண்ணும் உங்கள் சன்னும் உங்களை கைவிட்டாலும் ஒரு நாளும் உங்கள் பென்ஷன் உங்களை கைவிடாது. சார், சென்னையில் நீங்க கார்ல வரலாம், பஸ்ல வரலாம், ட்ரெயின்ல வரலாம், பிளேன்ல வரலாம். இந்த நாளில் எதில் வருவது அப்படின்னு பார்த்தாலும் ஏதோ ஒரு சின்ன உடல் சிரமம் இருக்கும். எந்த சிரமம் பரவாயில்லை என்று தீர்மானிக்கிற தகுதி பணம் இருக்கிறவனுக்கு தான் உண்டு. பணம் இல்லை அப்படின்னா நீங்க நல்ல ஆசிரியராகவே இருந்தாலும் நடந்து வந்துதான் பேசி ஆகணுமே தவிர வேற வழி கிடையாது. இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்வில் உயர்வதற்கு எது துணை இருந்தாலும் அதை செல்வம் என்கிற வார்த்தையோடு போட்டு சிறப்பித்தான். கல்வி உதவி செய்கிறதா? கல்வி செல்வம். பிள்ளை உயர்ந்ததா? பிள்ளை செல்வம். ஞானம் உயர வழி செய்கிறதா? ஞான செல்வம். கலை உங்களை உயர்த்துகிறதா? கலை செல்வம். கடவுளே அருள் புரிகிறானா? அருள் செல்வம். எந்த உயர்ந்த வழியத்தையும் செல்வம் என்ற வார்த்தையால் சொன்னான். இதுக்கு பிறகும் உங்களுக்கு சம்மதம் இல்லை, கல்விதான் உயர்வு அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா இப்படி வேணா வச்சுக்கலாம். எங்க மூணு பேர்ட்டையும் நிறைய புத்தகங்கள் இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு தரோம். உங்க அக்கவுண்ட்ல இருக்கிறதெல்லாம் எங்க பேர்ல மாத்திருங்க. இந்த புத்தாண்டு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் சரியா இருந்ததுன்னா நடுவர் ஐயா அவர்களும் இதில் கலந்து கொண்டு லாபத்தை அனுபவிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு நிறைவு செய்கிறேன். வணக்கம்.